கைங்கரியம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, அணில்களை போலே, அனந்தனை போலே, அனந்தாழ்வானை போலே அப்படின்னே சொல்லுவாங்க. தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மனைவியோடு சென்று Ananthazhwan நேராக நடந்து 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 திருவரங்கத்திலிருந்து Thirumalai க்கு போறார். Thirumalai யில அப்ப Thirumalai வாசனோடு வாசம் செய்தது யார் அப்படின்னா வனவிலங்குகள் மட்டுமே தானா. என்னுடைய கைங்கரியம் என்பது இந்த மண்ணை வெட்டி வெட்டி கடப்பாறையால மண்ணை வெட்டி வெட்டி கொடுப்பது. உன்னுடைய கைங்கரியம் என்பது அந்த கூடையில நான் நிரப்பக்கூடிய மண்ணை கொண்டு போய் கொட்டி விட்டு வருவது. இந்த கைங்கரியத்தை நாம தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு Ananthazhwan தன்னுடைய மனைவிக்கு சொல்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. அனைவருக்கும் இனிய வணக்கம். Deiva Tamil TV நேயர்கள், நாம் எல்லாருமா சேர்ந்து உங்களோட சேர்ந்து நானும் அந்த அனந்தாழ்வானின் வைபவத்துல பயணப்பட்டுட்டு இருக்கோம். போன எபிசோட்ல நம்ம எங்க விட்டோம் அப்படின்னா, ராமானுஜர் கேட்கிறாரு, யாராவது ஒருத்தர் என்னுடைய சீடர்கள்ல யாராவது ஒருத்தர் Thirumalai க்கே போய் அந்த இடத்துல ஒரு நந்தவனம் அமைச்சு Thirumalai அப்பனுக்காக அந்த நந்தவனத்திலேருந்து புஷ்பங்களை பறிச்சு அந்த பெருமாளுக்கு மாலையாக தினமும் சாத்தக்கூடிய கைங்கரியம் பண்ண மாட்டீங்களான்னு கேட்ட பொழுது அனந்தாரியாராக இருக்கக்கூடியவர் நான் பண்றேன்னு சொன்னதுனாலேயே அவருடைய பெயர் நீதான் ஆண் பிள்ளை, அதனால் அனந்தான் பிள்ளைன்னு பேர் மாறித்து தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மனைவியோடு சேர்ந்து Thirumalai க்கு புறப்பட Ananthazhwan தயாராக இருந்தார் இல்லையா? அந்த இடத்தோட நம்ம போன பகுதியில விட்டோம். இப்போ நாமளும் சேர்ந்து அனந்தாழ்வானோடு Thirumalai க்கு புறப்பட தயாரா இருக்கோம். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு கடவுளின் அனுகிரகம் அப்படின்றது நம்ம மேல எப்பொழுதுமே நீங்காமல் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னா, கடவுளிடம் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் பகவானுக்காக நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்வாங்க. கைங்கரியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெருமாளே உன்னுடைய மன சந்தோஷத்துக்காக நான் இந்தந்த வேலைகளெல்லாம் செய்யறேன் அப்படின்னு நாம செய்யக்கூடிய வேலைகளை அப்படியே, என்ன வேலைகள் அப்படின்னா ஒரு பூ கட்டுறதா இருக்கலாம், இல்ல கோலம் போடுறதா இருக்கலாம், இல்ல பகவானுக்காக செய்யக்கூடிய பிரசாதங்களா இருக்கலாம். இப்படி என்ன செய்தாலும் அதை பகவானே உன்னுடைய உகப்பிற்காக, உன்னுடைய சந்தோஷத்திற்காக, உன்னுடைய திருவடிக்கே நான் அர்ப்பணிக்கிறேன், உன்னிடம் இருந்து எந்த விதமான பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்காமல் அப்படின்னு செய்யறது இருக்கு பாருங்க, அதற்கு பேர் தான் கைங்கரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கைங்கரியம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, அணில்களை போலே, அனந்தனை போலே, அனந்தாழ்வானை போலே அப்படின்னே சொல்லுவாங்க. அணில்கள் என்ன கைங்கரியம் பண்ணித்து அப்படின்னாக்க, ஒரு ராமாயண சின்ன சுவாரஸ்யமான விஷயம் இது. ராமர் அந்த பாலத்தை அமைச்சு இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போகணும், இலங்கையை நோக்கி போகணும் அப்படின்னு அவர் பாலத்தை அமைப்பதற்கான வேலையில் இறங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த வானரங்கள், இந்த குரங்குகள்லாம் என்ன பண்ணித்தான், அந்த குரங்குகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வானரம் இல்லையா, விலங்குகள் இல்லையா, அதனால அங்க சுத்தி இருந்த பெரிய பெரிய மலைகளையும் பாறைகளையும் கொண்டு வந்து இந்த கடற்கரையில, இந்த கடல் மேல போட்டுட்டே இருந்துதான். இந்த அணில்கள்லாம் பார்த்துதான், ஷோ இந்த குரங்குகள்லாம் எவ்வளவு அழகா ராம கைங்கரியத்தை பண்றது, நம்மளால அவ்வளோ எந்த விதமான கைங்கரியமும் பண்ண முடியலையே, நம்ம கிட்ட மன வலிமை ஜாஸ்தியா இருக்கு, ராமபிரானுக்கு ஏதாவது உதவி புரியணும் அப்படின்ற ஆசை இருக்கு, ஆனா அந்த குரங்குகளுக்கு இருக்கக்கூடிய உடல் வலிமை என்பது நம்ம கிட்ட இல்லையே, அந்த ராமருக்கு நம்ம எப்படி கைங்கரியம் பண்றதுன்னு இந்த அணில்கள்லாம் கூடி கூடி பேசித்தான். பேசி முடிச்சதுமே இந்த குழுவினரா சேர்ந்து இந்த அணில்கள்லாம் என்ன பண்ணித்தான், அப்படியே குரூப்பா ஓடி போய் கடல்ல போய் குதிச்சுதான். குதிச்சு உடம்பு ஃபுல்லா நனைச்சுண்டு நேரா அந்த மணல் கரைக்கு ஓடி வந்துதான். மணல்ல எல்லாம் சேர்ந்து புரண்டுதான். புரண்ட உடனே திருப்பி என்ன பண்ணித்து அப்படின்னா, அந்த குரங்குகள் அமைச்சிருக்கிற அந்த பாறையோட இடுக்குல போய் இப்படி இப்படின்னு உடம்ப சிலுப்பித்தான். இது ரொம்ப நேரமா இந்த அணில்கள் மாறி மாறி பண்ணிட்டே இருந்துதான். உடனேயே என்ன பண்றது இந்த அணில்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வானரங்கள், இந்த குரங்குகள்லாம் இந்த அணில்களை பார்த்து சிரிச்சு கேட்டுதான், நாங்க பண்றதை பார்த்துட்டு உனக்கு பொறாமையா இருக்கு உங்களுக்கெல்லாம், உங்களுக்கு எந்த விதமான கைங்கரியமும் பண்ண முடியலையேன்றதுக்காக ஏதோ வித்தை காட்டுற மாதிரி போய் பீச்சில் குளிக்கிறீங்க, குளிச்ச அந்த உடம்புல அந்த ஈரம் இருக்கும் பொழுதே மணல்ல புரள்றீங்க, மணல்ல புரண்டுட்டு நாங்க போட்ட பாறைக்கு நடுவுல போய் உடம்ப சிலுப்பிக்கிறீங்க, இது என்ன வித்தை காட்டுறீங்க நீங்க அப்படின்னு இந்த வானரங்கள் கேட்ட பொழுது அணில்கள் ரொம்ப அழகா சொல்லித்தான், நீங்க மட்டும்தான் ராம கைங்கரியம் பண்றேன்னு நினைக்காதீங்க, நாங்களும் தான் பண்றோம். என்ன தெரியுமா, நீங்க அந்த பாறைகளை போட்டு போயிடுறீங்க இல்லையா, அந்த பாறைகளுக்கு நடுவுல பூச்சி வேலை பண்ணணும், அந்த பூச்சி மாதிரி மண்கள் நிக்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த கடலுக்குள்ள போறோம், குளிக்கிறோம், எங்க உடம்பு முழுக்க அந்த தண்ணீரை எடுத்துட்டு வரோம், வந்த கையோட எங்களோட உடம்புல அந்த மண்ணை ஒட்டிக்கிறோம், அந்த மண்ணை கொண்டு போய் அப்படியே நீங்க அமைச்சிருக்கிற அந்த பாறைகளுக்கு நடுவுல கொண்டு போய் சிலிர்த்து விடுறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நாங்க சிந்தற இந்த மண் அப்படின்றது அந்த பாறைகளுக்கு நடுவுல ஒரு பூச்சி வேலையா மாறி போறது அப்படின்னு சொல்லித்தான் இத தூரத்துல இருந்து ராமபிரான் சிலிர்ப்போடு கேட்டாராம். உடனே என்ன பண்ணாராம், அணில்களை கூப்பிட்டு தன்னுடைய 3 கைகளால் ஆசையாக தடவி கொடுத்தாராம். இன்னி வரைக்கும் பாருங்க, அந்த Thirumalai வாசன் எப்படி அந்த பச்சை கற்பூரத்தை தன்னுடைய தாடையில தாங்கிண்டு அடையாளமா வச்சுட்டு இருக்காரோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு அணில்களோட அந்த உடம்பை எடுத்துட்டோம் அப்படின்னாலே அந்த 3 கோடுகள் அணிலின் முதுகில் முக்கியமான அடையாளமாக இருக்கிறது. அந்த ராமபிரான் அந்த அணில்கள் பண்ற கைங்கரியத்தை பார்த்து அப்படியே சந்தோஷப்பட்டு போனாராம். அன்னைக்கு சந்தோஷப்பட்டு ராமபிரான் கொடுத்த அந்த 3 அந்த விரல்களின் அடையாளத்தை தான் இன்று வரை தாங்கிக் கொண்டு அணில்கள் நமக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுக்கிறது? நாம பகவானுக்காக ஏதாவது ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற பாடத்தை. இது அணில் செய்த கைங்கரியம். அடுத்தது கைங்கரியத்துல அனந்தனை போலே அப்படின்னு. அனந்தன் அப்படின்னா பாம்பு, ஆதிசேஷன், சர்ப்பம், இது எப்படி வேணா சொல்லலாம். அனந்தன் அப்படின்றவர் பெருமாளுக்கு என்னவா இருக்கார் அப்படின்னா படுக்கையா இருக்கார். ஏன்னா அந்த பாற்கடல்ல பரந்தாமன் பள்ளி கொண்டு இருப்பதே அந்த அரவணையின் மேல்தான், அந்த அனந்தனின் மேல்தான். அனந்த சயனமாக பகவான் பள்ளி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி Thirumalai யை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அனந்தனின் அந்த பாம்போட 7 தலையை தான் 7 சிகரங்களாக மாற்றிக்கொண்டு நிற்கிறார் ஏழுமலையான். அப்படி பெருமாள் போகும் பொழுதெல்லாம் அந்த அனந்தனாக இருக்கக்கூடியவர் என்ன பண்றார்? ஒண்ணு கை நேரத்துல படுக்கிறதுக்கு படுக்கையா இருக்கார், அப்படி இல்லைன்னா பகவான் நிக்கிறதுக்கு மலையா இருக்கார், அப்படி இல்லைன்னா கிருஷ்ணாவதாரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா யமுனை கரையை அந்த வசுதேவர் அந்த குட்டி கண்ணனை அந்த கூடையில எடுத்துன்னு நந்ததேவர் வீட்டுக்கு கொண்டு செல்லும் பொழுது அந்த கொற்ற மழையில குடையாக இருந்து கைங்கரியம் செய்தவர் ஆதிசேஷனே தான். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா படுக்கையாவும் இருக்கார், மலையாவும் இருந்தார், குடையாகவும் இருந்தார் ஆதிசேஷன் என்கிற அனந்தன். இந்த அனந்தாழ்வானை பத்தி அவர் பண்ணின அந்த புஷ்ப கைங்கரியத்தை பத்தி தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மனைவியோடு சென்று Ananthazhwan நேராக நடந்து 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 திருவரங்கத்திலிருந்து Thirumalai க்கு போறார். Thirumalai யில அப்ப Thirumalai வாசனோடு வாசம் செய்தது யார் அப்படின்னா வனவிலங்குகள் மட்டுமே தானா. அந்த இடத்துல ஆள் அரவாரம் அப்படின்றது சுத்தமா கிடையாது. அரவங்கள் அதிகமா இருக்கும். அரவங்கள்னா பாம்புகள், வனவிலங்குகள் அதிகமா இருக்கும், யானைகள் குறிப்பா அதிகமா இருக்கும். அந்த யானைகள்லாம் தினமும் என்ன செய்யும் அப்படின்னா தன்னுடைய வாயிலேருந்து ஒழுகக்கூடிய அந்த மத ஜலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மத ஜலத்தாலேயே கொப்பளித்து அதாலேயே நீராடி அங்க இருக்கக்கூடிய மலர்களை பறித்து அந்த பெருமாளுக்கு பூஜை செய்யுமா. இப்படி அங்க இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் ஏதேதோ வகையில பூஜை பண்ணிட்டு இருந்த ஒரு இடமா Thirumalai இருந்தது. அப்படி யாருமே போகாத வனமா இருந்த ஒரு இடத்த தன்னுடைய பூந்தோட்டத்தினால வளமா மாக்கினார் Ananthazhwan. தன்னுடைய மனைவியோட Thirumalai க்கு போறார், பாக்கறார். முதல்ல ஒரு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன தேவை?
நீர் தேவை, இடம் தேவை. இடம் அப்படின்றது Thirumalai யில கொட்டி கிடக்கு. ஸோ நீர் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு ஏரிய முதல்ல அமைப்போம் அப்படின்னு Thirumalai ஏறி வந்தவர் முதலில் தீர்மானம் பண்ணி கொண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹான்னு மட்டுமே சொல்லிண்டு சுவாமி ராமானுஜரை மட்டுமே தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டு ஏரிய வெட்ட ஆரம்பிச்சார் ராமானுஜர். அந்த ஏரிய வெட்ட ஆரம்பிக்கும் பொழுது மனைவியிடம் என்ன சொன்னார் அப்படின்னா, இதோ பார், நான் இந்த கடப்பாறையால மண்ணை எடுத்து எடுத்து கொடுப்பேன் உனக்கு ஒரு கூடையில, அந்த கூடையில அந்த மண்ணை நிரப்பிண்டு போய் நீ தூரத்துல கொட்டிட்டு வரணும். என்னுடைய கைங்கரியம் என்பது இந்த மண்ணை வெட்டி வெட்டி கடப்பாறையால மண்ணை வெட்டி வெட்டி கொடுப்பது. உன்னுடைய கைங்கரியம் என்பது அந்த கூடையில நான் நிரப்பக்கூடிய மண்ணை கொண்டு போய் கொட்டி விட்டு வருவது. இந்த கைங்கரியத்தை நாம தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு Ananthazhwan தன்னுடைய மனைவிக்கு சொல்றார். சரி, Ananthazhwan செய்த இந்த கைங்கரியத்தை நாமும் தொடர்ந்து அடுத்த பகுதியில் அனுபவிப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.